SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் மூன்றாம் நாள், ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை, நவமி திதி, பரணி நட்சத்திரம் என்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், வேலைகளில் சுறுசுறுப்பு. அவ்வளவு அழகா எல்லா வேலையிலும் பார்ப்பீங்க. அது வீட்டு வேலை இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து அலுவலக வேலை இருந்தாலும் கூட சரிதாங்க. சுறுசுறுப்பா பார்ப்பீங்க. மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் உயருங்க. சரிங்களா? கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், அலைச்சல்கள் அதிகமா இருக்குங்க இன்னைக்கு ரிஷபத்துக்கு. கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இறங்குவீர்கள். ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்ல பின்னா வந்து குழந்தைகளுடைய படிப்பிற்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வந்து கடன் வாங்கக்கூடிய முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பழைய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், மனம் மகிழக்கூடிய நல்ல சம்பவங்கள் எல்லாமே நடக்குங்க. சரிங்களா? நல்ல விஷயம். ஆஹ் ஒரு பைக் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம், இல்ல அப்படின்னா வந்து வீட்டை வீடு வாங்குறதே வந்து அக்ரிமெண்ட் போடணும், ஒரு அமௌண்ட் கட்டிட்டு அக்ரிமெண்ட் போடணும்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? இது மாதிரியான நல்ல மனமகிழக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடக்கும். ஃபேமிலி கூட ஒரு வெளியில ஒரு பார்ட்டிக்கு வந்து போவீங்க. இது மாதிரியான மனமகிழக்கூடிய சம்பவங்கள். தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு திறம்பட செய்ய திறம்பட செய்யுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், தொழில் சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. சரிங்களா? யாராவது ஒருத்தர் போய் மீட் பண்ணி பேசுறது, தொழிலுக்காக வந்து புதிய புதிய ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. வாகன தொழில் பண்றவங்க, அதாவது வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்றவங்களும் சரிதான், டிராவல்ஸ் தொழில் வச்சுறவங்களும் சரிதான், லாபங்கள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வேலையில் ஆர்வமா எல்லா வேலையிலுமே பார்ப்பீங்க. அரசு வழி சார்ந்த சில முயற்சிகள், சரிங்களா? அரசு வழி கவர்மெண்ட் வேலைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான எக்ஸாம் என்னென்ன எழுதுறோம், அதை சார்ந்த சில முயற்சிகள், அதுக்காக சில பேரை போய் மீட் பண்ணி பேசுவீங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி, வேலைகளில் பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கு. பேச்சின் மூலமாக சிறு தொல்லைகள் எல்லாமே இருக்குங்க. ஆனால் எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கின்றது. வேலைகளை ரொம்ப கவனமா பாருங்க. இன்னைக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், நண்பர்கள் மூலமாக நன்மைகள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய நண்பர்கள் வந்து வே அதாவது ஒரு வேலை வேணும்னு கேட்டிருப்பீங்க இல்லையா, அதற்காக தொழிலுக்காக நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனை இதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லபடியா எல்லாமே மாறும். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், வேலைக்காக அலைச்சல்கள். வேலை பார்க்கறதுக்காக வந்து, அதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்காக அங்க இருக்கிறவங்க வந்து சில வேலைகள் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்காக ரொம்ப அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்குங்க.
எதிரிகளுடைய தொல்லைகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. பயணங்கள், அதான் டிராவல்ஸ் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்குதான் இன்னைக்கு உங்களுக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, பூர்வீக சொத்தால் லாபங்கள் ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பூர்வீக சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை சேல்ஸ் பண்றதுக்கோ இல்ல அது உங்களை தேடி வரத்துக்கோ ஒரு நல்ல ஒரு லாபம் வந்து தேடி வரும். புதிய பொறுப்புகள், வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். பதவி உயர்வு இன்று இருக்கின்றது. அதனால வந்து எல்லா வேலைகளும் ரொம்ப தெளிவா பாருங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து இன்று உங்களுடைய மனதில் உதிக்கும். சரிங்களா? தொழில் சார்ந்த ஒரு பயணம், பிசினஸ்க்காக வந்து ஒருத்தர் மீட் பண்றதுக்கு, ஒரு ஆர்டர்ஸ் வாங்குறதுக்கு போறதுக்கு, அதற்காக வந்து இன்னைக்கு போவீங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், தைரியம், தன்னம்பிக்கை மனதில் வெளிப்படும். என்ன விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, இதெல்லாமே வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் வரும். ஆன்மீகம் சார்ந்த பயணிக பணிகளில் வந்து ஆர்வம் வெளிப்படுங்க இன்னைக்கு. சரிங்களா? ஆன்மீக பணிகள் சார்ந்த பயணங்கள் பயணங்களும் வந்து இன்னைக்கு இருக்கு. ஆன்மீக பயணங்களும் வந்து இன்னைக்கு இருக்கு. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், பேச்சின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. பேச்சில் வந்து ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. பேச்சின் மூலமாக பழைய கடன் பாக்கியலை வசூலிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.